10 நிமிடம் அல்லது அதற்கு மேல் ரயில் நிறுத்தப்படும் நிலையங்களில் ரயில் கழிப்பறைகளை கட்டாயம் சுத்தம் செய்ய வேண்டும் என்று ரயில்வே வாரியம் உத்தரவிட்டுள்ளது. அத்தகைய நிலையங்கள் தவிர கழிப்பறையை சுத்தம் செய்ய வேறு புதிய இடங்களையும் பரிந்துரைக்கலாம். இதுகுறித்து ரயில்வே தலைமை எந்திரவியல் பொறியாளரே முடிவெடுக்க வேண்டும் என்று ரயில்வே வாரியம் அறிவுறுத்தியுள்ளது. பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தியும் 7வது ஊதியக்குழு சம்பளத்தை வழங்கக் கோரியும் புதுச்சேரியில் போக்குவரத்து ஊழியர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஓட்டுநர்களின் போராட்டத்தால் அரசு பேருந்துகள் ஓடவில்லை. கிராமங்களுக்கு செல்லும் பேருந்துகள் முழுமையாக இயங்காததால் பயணிகள் அவதியடைந்துள்ளனர். ஊரக உள்ளாட்சிகளில் தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக விதிகளை உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தொழில் உரிமம் வழங்குவது தொடர்பாக கட்டணம் நிர்ணயம் செய்து தமிழக அரசு அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நகர்ப்புற உள்ளாட்சிகளைப் போன்று கிராமப்புற உள்ளாட்சிகளில் விதிகளை உருவாக்கி அரசாணை வெளியிடப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே காட்டுச்சேரி கிராமத்தில் 14 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி கட்டிடத்தை பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவ வி. மெய்யநாதன் திறந்து வைத்தார். தொடர்ந்து சங்கரன்பந்தல் ஊராட்சியில் கட்டப்பட்டுள்ள புதிய அரசு ஆரம்ப சுகாதார நிலைய கூடுதல் கட்டிடத்திற்கு அமைச்சர் அடிக்கல் நாட்டினார். பின்னர் அமைச்சர் மெய்யநாதன் பேசுகையில் 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதியை மத்திய அரசு வழங்காமல் வஞ்சித்து வருவதாக தெரிவித்தார். மேலும் நிதிநிலை மோசமாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்தையும் செய்து கொடுத்து எதிர்நீச்சல் போட்டு தமிழக முதலமைச்சர் சாதித்து உள்ளார் என்று அமைச்சர் மெய்யநாதன் கூறினார். மணல் கொள்ளையை தடுத்து வாய்ப்புள்ள இடங்களில் தடுப்பணைகளை கட்ட வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரியில் திறந்துவிடப்படும் நீரில் சுமார் 10 TMC நீர் யாருக்கும் பயன்படாமல் வீணாக கடலில் கலக்கும் நிலை உருவாகியுள்ளதாக தெரிவித்தார். மேலும் எங்கெல்லாம் தடுப்பணைகளை கட்ட வேண்டுமோ அங்கெல்லாம் மணல் குவாரிகளை அமைத்து தமிழக அரசு மணல் கொள்ளையில் ஈடுபட்டு வருகிறது என்று குற்றம் சாட்டினார். மேலும் நீர்நிலைகளை இணைத்து கொள்ளளவை அதிகரித்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும், அதன் மூலம் காவிரி வீணாக கடலில் கலப்பதை ஓரளவாவது தடுக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். 108 வைணவ திருத்தலங்களில் பிரசித்தி பெற்றது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் ஆண்டாளின் அவதார தினமான ஆடிப்பூர தேரோட்ட திருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. நாள்தோறும் ஆண்டாள் ரெங்கமன்னார் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான இன்று அதிகாலை ஆண்டாள் ரெங்கமன்னாருக்கு சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்று திருத்தேரில் எழுந்தருளினர். அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu ஆகியோர் தேரை வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிந்தா கோபால கோஷம் முழங்க திருத்தேரை இழுத்தனர்.
சமவெளி பகுதியான மேட்டுப்பாளையம், சத்தியமங்கலம், சிறுமுகை பகுதியில் இருந்து இடம்பெயர்ந்த காட்டு யானைகள் குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பரளியார், KNR மரப்பாலம், இச்சிமரம் போன்ற பகுதிகளில் சுற்றி வருகிறது. இந்நிலையில் குட்டியுடன் கூடிய 3 காட்டு யானைகள் குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்தது. இதனைத் தொடர்ந்து குடியிருப்பு வாசிகள் கூச்சலிட்டு காட்டு யானைகளை விரட்டினர். கடந்த 2 நாட்களாக இரவு வேளைகளில் யானை குடியிருப்பு பகுதிகளில் நுழைவதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்து யானைகளை வனத்துறையினர் அடர்ந்த வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதி GR Swaminathan பாகுபாட்டுடன் நடந்து கொள்வதாக உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வழக்கறிஞர் S. Vanchinathan புகார் அனுப்பியிருந்தார். இந்த புகாரில் வாஞ்சிநாதன் மீது நீதிபதிகள் GR Swaminathan, K. Rajasekar அமர்வு நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை எடுத்துள்ளது. வாஞ்சிநாதன் மீதான நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை ரத்து செய்ய கோரி விழுப்புரம் நீதிமன்ற வளாகத்தின் முன்பு விழுப்புரம் வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒருதலைப்பட்சமாக செயல்படும் சுவாமிநாதன் மீது சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலையிட்டு உரிய நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட வழக்கறிஞர்கள் முழக்கமிட்டனர். இதேபோல் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.